Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.
தேனி பாராளுமன்ற தொகுதியில் தேர்தலின் போது அதிமுக சார்பில் ஓட்டுக்கு பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. தேர்தலுக்கு அடுத்த நாள் முதல் பணம் வாங்கி ஓட்டு போடாதவர்களிடம் அதிமுக நிர்வாகிகள் பணத்தை திரும்ப வேண்டும் என கூறுகிறார்கள் என அதிமுகவினரே புகார் தெரிவிக்கின்றனர்.
எனக்கு ரெண்டாவது வார்டுல ஓட்டு இருக்குன்னு சொன்னாங்கப்பா. வந்து ஆயிரம் ரூபா கொடுத்து ரெட்டாளி போடுன்னு சொன்னாங்க. சரி நான் விட்டுட்டேன். திருப்பி வந்து எங்க வீட்டுக்கார்ட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு, அடைக்கலம் கொடுத்து விட்டுருக்காரு. ராமாயணம் வீட்டா மூலியமா கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்காங்க. நான் வந்து வாங்கல கையில. ஓட்டு எனக்கு போடுறேன்னு காலைல உங்க கணக்கு வழக்கெல்லாம் எங்க கட்சிக்காரன் கேக்குறியா, இந்த நீங்க ஓட்டு போடவே வரலன்னு சொன்னாங்க. சொன்னாலே இப்ப ரூபாயை கொடுத்து விட்டேன். என் மகனை எங்க வீட்டுக்காரன் போய் வீட்டுல கொடுத்துட்டு வந்துட்டாங்க ரூபாய. என்ன அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேருக்கு மேல போடுறேன்னு அடைக்கலம் சொல்றாரு. இந்த தெருவில் போடலையா, துட்டை வாங்கிட்டு போடலன்னு சொல்றாங்கப்பா. இதே நான் நாங்க துட்டு கொடுத்துட்டோம்.
நாங்க துட்டை கொடுத்துட்டு வந்துட்டோம்.
எங்க வீட்டுக்காரர் போய் கொடுத்துட்டாரு. நேரம் சொல்லிடு, நீ சொல்லிடு, நான் தான் இப்படி கொடுத்தோம்னு சொல்லிடு. நீ இதுல உசிலம்பட்டியில என்ன வந்தாலும் பரவாயில்ல, நாங்களும் ஆளுங்கட்சிக்காரங்க. நீதி எனக்கு அண்ணமையன், பூமாராசன் அண்ணே, என் நடுப்பாண்டி எனக்கு அண்ணன் தான். இது ரெட்டலைக்காரங்க நாங்க பரம்பரை. என்ன மகேந்திர நான் சொல்ல போய் தானே எங்க வீட்டுக்கு டேங்க் கட்டி வச்சிருக்காங்க. சொல்லுங்க. எல்லாரும் நாங்க நல்லதா ரெட்டலைக்கு செஞ்சுட்டே இருப்போம், ஜெயம் இல்ல. இன்னைக்கு சூழ்நிலை ரெட்டை ரெண்டு பிரிச்சுட்டா துட்டை வாங்காத நீ இப்ப என்ன எங்களை செய்ய போறீங்க? என் குடும்பத்தை அவமானப்படுத்திட்டீங்க. ஆளு பண்ண பேச்சு வர என்ன பேச்சு? எனக்கு நீங்க எனக்கு நல்ல ரீசன் சொல்லணும்ப்பா. எனக்கு நீதி வந்து பேசணும், எனக்கு பூமாண்ணை வேற நகர செயலாளர் வந்து சொல்லணும். நான் வாங்கி ஓட்டு போடாம இருந்தா தான் சொல்லணும். போய் என் வார்டை எடுத்து பாருங்க. பாக்கியா எண்ணூத்தி தொண்ணூத்தொன்னு என் ஓட்டு போட்டிருப்பேன் நான். எண்ணூத்தி தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தொன்னு நினைக்கிறேன் போட்டிருப்பேன் நான். போய் பார்த்து எனக்கு நல்ல ரீசன் எனக்கு வரணும். என் குடும்பத்தை அவமானப்படுத்திங்க வாழமா. இதே என்ன ஒரு பொழப்பா? நாங்க என்ன உங்க கட்சியில வாங்கி இருக்கேனா, இல்ல என்ன செஞ்சிருக்கேனா? மக்கள் இப்ப ரெண்டு பஸ் வேணும்னா அனுப்பிவிடுவேன் நான். மாமத்தை இப்படி பூரா ஏற்றி பஸ் ஏற்றி அனுப்பி அனுப்பி தான் விட்டுருக்கேன் கட்சிக்கு. ஜெயலலிதா பாண்டி கோயில் இறங்குல இருந்து தேனி இறங்கும் போது நான் அனுப்பிவிட்டவன் நான். என்னைக்கு நாங்க ரெட்டலைக்காரங்க எப்படி எங்களை வந்து இப்படி அவமானப்படுத்தலாம்? நான் வாங்கணும்னா கை நீட்டி வாங்கினா சொல்லு. ஆம்பியார் மூலியமா கொடுத்துருக்கீங்க, திருப்பி கேட்டீங்க, கொடுத்துட்டாச்சு. எங்களுக்கு எங்க வீட்டுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்தா எனக்கு கட்சிக்காரங்க பால் சொல்லி ஆகணும் தம்பி. நன்றிப்பா, ரொம்ப நன்றி.
எந்த கட்சிமா? எந்த கட்சிமா?
உங்க பேர்
எங்க எங்க ரெட்டலைக்காரங்க சொல்லணும்ல.
உங்க பேருமா?
என் பேரு பாக்கியம்.
ஓகே.
இது எத்தனை பேர் எப்படி வாங்க?
இல்ல, அது இவங்க கிட்ட கேட்டுக்கணும். அப்படி எப்படிங்க?
இல்ல அதை சொல்றாங்க பாருது.
நான் என்ன சொல்றது?
இப்ப நீ பேசு.
ஒண்ணும் இல்ல. எத்தனை பேர் இப்ப காசு இந்த மாதிரி கேட்டாங்க, ஓட்டு போடலன்னு காசு கேட்டாங்க, திரும்பி கேட்டாங்க, நீங்க ஓட்டு போடல, ரெட்டலைக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், ரெட்டலைக்கு நீங்க ஓட்டு போடல.
என்ன ஒரு அவமானப்படுத்திக்கிட்டு ஆளுகளை கேவலப்படுத்திக்கிட்டு இந்த வரைக்கும் நான் ஆட்டோ நூறு ரூபாய்க்கு வாங்கி ஒரு ரூபா தேசம் வாங்கிருப்பேன்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.